ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. தங்க நிலாவினை அணிந்தவா, தங்க நிலாவினை அணிந்தவா, ஆடுகிறேன் பூர்ணோதயா அருள் இல்லையா. ஓ ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பஞ்சபூதங்களும் முகவடிவாகும், ஆறு காலங்களும் ஆடைகளாகும். பஞ்சபூதங்களும் முகவடிவாகும், ஆறு காலங்களும் ஆடைகளாகும். மலைமகள் பார்வதி உன்னுடன் நடக்க ஏழு அடிகளும் சுரங்கள் படிக்க. சாகமத நிசக மத நிசக மக ச ச ச நீ க மக ச நி க மக ச. உன் பார்வையே எட்டு திசைகளே, உன் சொற்களே நவரசங்களே, கங்கையின் மணவாளா. உன் மௌனமே உபநிடதங்கள் தரவில்லையா? ஓ ஓ ஓம் நமச்சிவாயா. மூன்று காலங்களும் உந்தன் விழிகள், சதுர்வேதங்களும் உந்தன் வழிகள். மூன்று காலங்களும் உந்தன் விழிகள், சதுர்வேதங்களும் உந்தன் வழிகள். கணபதி முருகனும் பிரபஞ்சம் முழுதும் இறைவா உன்னடி தொழுதே துதிக்கும். அத்வைதமும் நீ, ஆதி அந்தம் நீ, நீ எங்கு இல்லை புவனம் முழுதும் நீ. கைலாசமலை வாசா கலையாவும் நீ, புவி வாழ்வு பெறவே அருள் புரி நீ. ஓ, ஓ, ஓம் நமச்சிவாயா. தங்க நிலாவினை அணிந்தவா, ஆடுகிறேன் பூர்ணோதயா அருளில்லையா.
மாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மலராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற எத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. என் ஞானமில்லாதே இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் கொழும்பில் நாற்றத்தின் நீரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கலந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சுரந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
அம்மா அம்மா கொஞ்சம் கொஞ்சம் வந்துருங்க.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலன் கசிந்து உள்.
ஐயா ஐயா அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க, லைவ் போயிட்டு இருக்கு, அப்படி வாங்க. சேனல் இந்தாங்க.
அந்த உள்ள நிக்கிறவங்க அப்படியே உட்காருங்க, சாமி தெரியாது. கொஞ்சம் அப்படியே உட்காருங்க, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். அண்ணா, அந்த கதவுல நிக்கிறவங்க உட்காருங்க. உட்காருங்க. உட்காருங்க, வெளில வாங்க.
அம்மா அம்மா உட்காந்துங்கம்மா, அம்மா உட்காந்துங்க, உட்காந்துங்க, இல்லாட்டி பின்னாடி வந்துருங்க.
அதே சும்மா இருடா. எல்லாரும் திட்டுவாங்க. காலை மடக்கு சாமி கையெடு. சாமி கையெடு. ஏய் அழுவாத, வாய மூடு. இங்க வா அடியே, நான் தரேன், இங்க வா அடியே, இங்க வா, அம்மாட்ட வா அடியே நீ.
உருகும் நலம்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட ஏறாது நின்ற பெரும் கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
ஓம் கவீஷானவர்த்தனாவம் தத்புருஷாணாம் கோரகதானாம் வாமதேவகானாவம் சத்வோஜாதமூர்த்தேனாவம் சுத்தானகம் சரசேனாவம் சகானாவம் கவச்சானாவம் நேத்ரோபணமாத்ராணாவம் சர்வேஸ்வரமூர்த்தேனாவம் நர்த்தனப்பிரயாணாவம் லந்தகேஸ்வராணாவம் அங்கனங்கைலை காக்கும் மகம் மனிதன் தன்மை கொண்ட நன்கு மரக்கெல்லாம் தர்மநாதனாகிய பங்கயம் தோழனாரும் பேசுரை பிரமர்த்த சிங்கையம் பெருமான் நந்திச் சீரடி கமலம் போற்றி போற்றியம்.
வந்திரை அடிகள் தாழும் வானவர் மகடகோடி வந்தியின் மணிகள் சிந்த வேத்திரப் படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும்.
நந்தியன் பெருமான் பாத நகை மலர் முடிமேல் வைப்பாம். பெருமான் திருச்செவிக்கு திரு தாண்டக விண்ணப்பம் செய்துள்ள. பாரவன்கான் பாரதனில் பைதானான்கான் பைவளக்கும் தொழியவன்கான் தொழிகின்ற நீதவன்கான் வீசடைவில் நிரூபித்தான்கான் நிலவேந்தர் பரிசா நினைவுற்றோங்கும் பேரவன்கான் பிறையேற்றி வெள்ளை பன்றி பிரியாத பலனாலும் வழிபட்டேத்தும் சீரவன்கான் சீருடைய தேவருக்கெல்லாம் சிவனவன்கான் சிவபுரத்தியும் செல்வன் தானே. பெருமானுக்கு திருவாசகம். பெய்யார் விடை சிலம்ப காதார் விளையாட மையார் உழல் புரள தேன்பாய வண்டொழிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியார் பெய்யானை எங்கும் செறிந்தானை அன்பருக்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய். பெருமான் திருச்சி திருசைப்பார். களையா உடலோடு சேரமான் ஆரூரன் இளையா மதமாற வெள்ளாடி விற்கொள்ள முளையாமதி சூடி மூவாயிரவரோடும் அழையா விளையாடும் அம்பலமும் ஆடரங்கி. பெருமானுக்கு திருவல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட வார்க்கடல் ஈந்தபிரான் மாடுக்கு சக்கரம் அந்தருள் செய்பவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்கும் மந்தனர் வாழ்கின்ற திட்டம் வளமே இடமாக வாழிக்கு நட்டம் பயிலவல்லானிக்கே பல்லாண்டு கூறுதுவே. பெருமானுக்கு திருப்பெரிய புராணம். தேடிய மாடு நீடு செல்வம் தில்லை மண்ணிருள் ஆடிய பெருமான் நண்பருக்கு ஆவணமாகும் என்று நாடிய மனத்தினோடு நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய நிகழ்ச்சி பொங்க குறைவரே கொடுத்து வந்தார். என்று இன்பம் பெருகும் எல்வினால் ஒன்றும் காலித்துள்ளும் முங்கிட மஞ்சுளார் அடியார் அவர் வாழ்ப்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். பெருமானுக்கு திருப்புகழ், அவிநாசி திருப்புகழ். இரவாமல் இரவாமல் இணையாள் சத்குருவாகி பிறவாகி திறமானே பெருவாழ்வை தருவாயி புறமாதை புணர்வோனே புறமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசாம் அரணாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. பெருமானுக்கு வாழ்த்து பாடல். வாழ்கந்தனர் வானவரானினும் வீழத்தன்புணோ வேந்தனும் ஓங்குக ஆழ்கத் தீயதெல்லாம் அரண் நாமமே. சூழ்க வையகமும் துயதிர்க்கவே வான்முகில் வளாது பெய்க வழிபடம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்கரை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதகே பார்வதி பதகே. பார்வதி பதகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர் இறைவா போற்றி, ஆரூர மன்னரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை காக்கும் நந்திய பெருமான் மலரடியே.
பாப்பா கொஞ்சம் நோந்துங்க. நீங்கள் எனக்கு பின்னாடி வந்து நான் நீங்கள் முன்னாடி வந்துடுங்க.
இங்கிட்டு போகணுமா?
முன்னாடி உட்காருங்க. நான் சைடில் நின்றுக்கிறேன்.
இருங்க இருங்க, நான் இங்கிட்டு.
இல்லைம்மா, நீங்கள் அந்த இடம் கொடுங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நிக்காதீங்க, உட்காருங்க. நின்னீங்கன்னா தெரியாது, பின்னாடி உட்காருங்க.
முன்னாடி முன்னாடி உட்காந்துங்க.
ஆ சரி.
நம பார்வதி பதகே பார்வதி பதகே பார்வதி பதகே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
சாமிக்கு யாராச்சும் வச்சுங்களா?
இங்க தேங்காய் இருக்குதுங்க. அர்ச்சனை அர்ச்சனை யாரும்.
இல்ல இல்ல.
அங்கதான் இருந்துச்சு, அதை இறுக்கி வச்சுட்டாங்க.
இல்ல
அதே அதே அது அர்ச்சனைக்கு யாரோ கொடுத்துருக்காங்க.
இருக்காமா சாமி அர்ச்சனை இருக்கா?
அம்மா அங்க போய் அக்கா கிட்ட உட்காருமா.
வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஏய் இவளே சுவாதி பக்கத்துல அங்க வச்சு.
சரிங்களா?
அது போய்
மாட்டேங்குது.
ஐ சங்கு சங்கு ஏய் பக்கத்துல போய் இல்லையா டிஸ்டர்ப் பண்ணாங்க.
எடுத்து வச்சிட்டீங்களா?
வரவே மாட்டேங்கிறா.
ம்.
சரி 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 அதனால அதனால
ஓம் சிவாசனவம் சுவாசமூர்த்தேனவம் திரிமூர்த்தேனவம் அனந்தாசனவம் திரிவாசனவம் ஞானாசனவம் வைராக்கியாசனவம் ஐஸ்வர்யாசனவம் பத்மாசனவம் பத்மாசனமூர்த்தேனவம் ஓம் ஈசானவர்த்தேனவம் தத்புருஷாணவம் பகவரகதானவம் வாமதேவக்காணவம் சத்யோஜாதமூர்த்தேனவம் கிருஷ்ணாணவம் சிவசேனவம் சிகாணவம் கவச்சாணவம் புத்திரேஸ்வர சுவாமினவம்.
அங்க சாமி.
ஓம் பவச தேவ சதானவம் ஈசான தேவ தேவ சதானவம் தேவ சதானவம் தேவ சதானவம் தேவ சதானவம் தேவ
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே.
ஒன்றா உலகனைத்து மானாதாமே, மூடியதோர் மூடி உயர்ந்தாதாமே, என்றா இங்கு நிறுத்தாதாமே, நீர்வழி ஸ்ரீ ஆகாசமானாதாமே, ஒன்றாடு ஊற்று விதைத்தாதாமே, கோலப்பழனி உடையாதாமே, சென்றாடு தீர்த்தங்களானாதாமே, திருவாலங்காட்டுரையும் செல்வர் தாமே. பெருமானுக்கு திருவாசகம். தோளும் துகிலும் உலகும் சுருள்தோடும் பால் வெள்ளையும் வெகுஞ்சாந்தும் வைங்கிழியும் சூலமும் தக்க வளையும் உடைத்தம்மை கோலமே நோக்கி புனிந்துதாய் ஒத்தும்பி என்று இன்பம் இருஞ்சொல்லினால் குற்றம் தரைக்குள்ள மூங்கிட மஞ்சுளார் அடியார் அவர் பண்புகள் நின்றதெங்கும் உலகே உலகெல்லாம் நம பார்வதி பதகே பார்வதி பதகே பார்வதி பதகே.
பின்னாடி பின்னாடி மறைக்குமா?
ஏகம்பத்துரைத்தாய் போற்றி, காவாய் கணத்திலே போற்றி. ஏகம்பத்துரைத்தாய் போற்றி, காவாய் கணத்திலே போற்றி. ஆனந்தரும் அத்தரும் மக்களாமிகை வஜ்ரேஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி.
பெரியதா பெரியதா.